திருவண்ணாமலை மாவட்டம் கலசப்பாக்கம் சட்டமன்ற தொகுதியில் மகாதேவமங்கலம் கீழ்த்தாமரைப்பாக்கம் கிராமங்களுக்கிடையே செய்யாற்றின் குறுக்கே ரூபாய் பதினஞ்சு கோடி மதிப்பீட்டில் கட்டப்பட்ட உயர்மட்ட பாலம் திறப்பு விழாவில் மாநில பொதுப்பணி மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் எ வ வேலு கலந்து கொண்டு பாலத்தை திறந்து வைத்தார். மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளுக்கு பதினேழு அரசு புதிய பேருந்துகளை தொடக்கி வைத்தார். காஞ்சி, புதுப்பாளையம் பகுதிகளில் உள்ள அரசு பள்ளிகளுக்கான புதிய கூடுதல் வகுப்பறை கட்டிடங்களும் திறந்து வைத்தார். அப்போது பேசிய அவர், கிராமப்புறங்கள் வளர்ச்சி பெறவும் விவசாயிகள் உற்பத்தி செய்யும் விளைபொருட்களை சந்தைப்படுத்தவும் தமிழ்நாட்டில் ஆயிரத்தி நூத்தி தொண்ணூத்தொரு தரைப்பாலங்கள் உயர்மட்ட பாலங்களாக மேம்படுத்தப்பட்டுள்ளதாக கூறினார். திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் வட்டம் ஜவ்வாது மலை அடிவாரத்தின் செய்யாற்றின் குறுக்கே கட்டப்பட்டுள்ள குப்பநத்தம் நீர்த்தேக்க அணையிலிருந்து விவசாய பாசனத்துக்கான தண்ணீரை சட்டப்பேரவை துணைத் தலைவர் கு பிச்சாண்டி திறந்து வைத்தார். அப்போது பேசிய அவர், குப்பநத்தம் அணை அதன் முழு கொள்ளளவை எட்டியுள்ளதால் விவசாயிகளின் கோரிக்கையேற்று நாற்பது கிராமங்களில் உள்ள நாற்பத்தி ஏழு ஏரிகளின் மூலம் விவசாய விளைநிலங்கள் பாசன வசதி பெறும் வகையில் தண்ணீர் திறக்கப்பட உள்ளதாகவும் இவற்றை விவசாயிகள் துறை அலுவலர்களின் அறிவுரையின்படி சிக்கனமாக பயன்படுத்தி பயன்பெறுமாறு கேட்டுக்கொண்டார்.
பாசனத்திற்காக நாற்பத்தி ஏழு ஏரிகளில் குறைந்துள்ள தண்ணீரின் கொள்ளளவை நிரப்பும் பொருட்டு நாள் ஒன்றுக்கு இருநூத்தி நாற்பது கன அடி வீதம் இருபத்தி எட்டு நாட்களுக்கு ஒன்பதாயிரத்தி நானூத்தி முப்பத்தி ரெண்டு புள்ளி எழுபத்தி ஏழு நிலங்கள் பாசனம் பெறும் வகையில் ஒரே தவணையாக ஐநூத்தி எண்பது புள்ளி அறுபது மில்லியன் கன அடி தண்ணீர் திறந்து விடப்படுகிறது. மழைநீரை சிக்கனமாகவும் துறை பணியாளர்கள் அறிவுறுத்தப்படியும் சிறந்த முறையில் பயன்படுத்தி விவசாயிகள் நல்ல விளைச்சல் பெற்றிட எல்லா வகையிலும் ஒத்துழைக்குமாறு பாசன ஆயக்கட்டுதாரர்கள் கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள்.
இந்திய வேளாண் ஆராய்ச்சிக் கழகத்தின் திருவண்ணாமலை மாவட்டம் கீழ்நெல்லி வேளாண்மை அறிவியல் மையத்தில் இருபத்தி நாலாவது அறிவியல் ஆலோசனை குழு கூட்டம் நடைபெற்றது. இக்குழு கூட்டத்தில் தமிழ்நாடு கிராம வளர்ச்சி நிறுவனத்தின் தலைவர் ரமேஷ், வேளாண்மை பல்கலைக்கழக பேராசிரியர்கள், கால்நடை பல்கலைக்கழக பேராசிரியர்கள், வேளாண்மை மற்றும் தோட்டக்கலைத்துறை, கால்நடை, வேளாண்மை பொறியியல் துறை அலுவலர்கள் கலந்து கொண்டு ஆலோசனை வழங்கினர். மத்திய அரசு செயல்படுத்தும் திட்டங்களை மக்களிடையே சென்று சேர்க்கும் வகையில் நடத்தப்பட்ட விக்சித் பாரத் சங்கல்ப் யாத்ரா விழிப்புணர்வு நிகழ்ச்சியை மாவட்டம் முழுவதும் நடத்தி முதல் அறிவியல் மையமாக கீழ்நெல்லி வேளாண்மை அறிவியல் மையம் செயல்படுவதாக பாராட்டப்பட்டது. இம்மையத்தின் தலைவரும் விஞ்ஞானியுமான சுரேஷ் அறிவியல் மையத்தின் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி அஞ்சாம் ஆண்டிற்கான திட்ட செயல்பாடுகள் குறித்து விளக்கி பேசினார்.
திருவண்ணாமலை மாவட்ட வேளாண் அறிவியல் மையம் சார்பாக இருபத்தி நாலாவது அறிவியல் ஆலோசனை குழு கூட்டம் நடைபெற்றது. கடந்த ஆண்டுகளில் வேளாண் அறிவியல் மையம் கிட்டத்தட்ட நம்ம மாவட்டத்தின் பிரதான பயிர்களில் நெல், வேர்க்கடலை, உளுந்து, கரும்பு, காய்கறி பயிர்கள் நிறைய பயிர் ரகங்களையும் நிறைய தொழில்நுட்பங்களையும் கடந்த முப்பத்தி மூன்று வருடங்களாக விவசாயிகள் நலனுக்காக தொடர்ந்து செயல்படுத்தி வந்தது. இந்த வருடம் புதியதாக கண்டுபிடிக்கப்பட்ட பயிர் ரகங்களில் செயல் விளக்கங்கள், அதே மாதிரி பயிற்சிகள், திறன் மேம்பாட்டு பயிற்சிகள், தொழில் முனைவோரை உருவாக்க தேவையான ஏற்பாடுகள் சொல்லிட்டு இந்த கலந்து ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. அது மட்டும் இல்லாமல் விவசாயிகள் பயன்பெறும் நோக்கில் மொபைல் செயலியும் ஒன்று, அக்ரி ஐ ஸ்மார்ட் என்ற மொபைல் செயலியும் விவசாயிகள் நலனுக்காக லான்ச் செய்யப்பட்டது. இந்த மொபைல் அப்ளிகேஷன் பார்த்தீங்கன்னா ஒரு நெற்பயிரோ இல்லை வேர்க்கடலையோ ஒரு பூச்சி இல்லை நோய் தாக்குதுன்னா அது ஜஸ்ட் ஒரு ஸ்கேனர் ஆப்ஷன் இருக்கும். ஸ்கேனர் நீங்க பண்ணீங்கன்னாவே அது எந்த மாதிரியான பூச்சி, என்ன நோய், அதுக்கு உண்டான என்ன மருந்து அடிக்கிறதுன்னு சொல்லிட்டு டீட்டெயிலாக உங்களுக்கு வந்துடும். விவசாய நலனுக்காக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருபத்தாறுக்கான திட்ட அறிக்கையில் சேர்க்கறதுக்கு தேவையான அனைத்து ஆலோசனைகளும் வழங்கப்பட்டது.
தமிழ்நாடு மாநில ஆயுஷ் குழுமம் மற்றும் இந்திய மருத்துவம் மற்றும் ஓமியோபதி மருத்துவத்துறை சார்பில் சித்த மருத்துவர்களுக்கான தசைக்கூட்டு கோளாறுகளுக்கான வர்ம சிகிச்சை குறித்து ஒருநாள் பயிற்சி வகுப்பு திருவண்ணாமலையில் நடைபெற்றது. இந்த பயிற்சி வகுப்பை இந்திய மருத்துவம் மற்றும் ஓமியோபதி மருத்துவத்துறை ஆணையர் விஜயலட்சுமி தொடங்கி வைத்தார். தசை எலும்பு கோளாறுகளுக்கான வர்ம சிகிச்சை குறித்து பயிற்சியாளர்கள் மருத்துவர் சித்திக் அலி மற்றும் மருத்துவர் சசிகுமார் பயிற்சி அளித்தனர். இந்த பயிற்சி வகுப்பில் திருவண்ணாமலை, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி ஆகிய மாவட்டங்களைச் சேர்ந்த தொண்ணூத்தி எட்டு சித்த மருத்துவர்கள் பங்கேற்றனர். இந்த பயிற்சி வகுப்பில் சித்த மருத்துவ கண்காட்சி அரங்குகளும் அமைக்கப்பட்டிருந்தது. திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி அடுத்த ஆதனூர் பகுதியில் அதிக அளவில் நெல் சாகுபடி நடைபெறுவதால் அப்பகுதியில் அரசு நேரடி கொள்முதல் நிலையத்தை திறக்க வேண்டி ஆரணி சட்டமன்ற உறுப்பினர் சேவூர் ராமச்சந்திரனிடம் அப்பகுதி விவசாயிகள் கோரிக்கை வைத்தனர். விவசாயிகளின் கோரிக்கை தொடர்பாக ஆரணி தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் சேவூர் ராமச்சந்திரன் ஆதனூர் பகுதியில் அரசு நேரடி கொள்முதல் நிலையத்தை திறக்க வேண்டி சட்டமன்றத்தில் வலியுறுத்தி பேசினார். அதன் பேரில் மாவட்ட நிர்வாக அனுமதி பெற்று ஆதனூர் பகுதியில் அரசு நேரடி கொள்முதல் நிலையத்தை விவசாயிகளின் பயன்பாட்டிற்காக ஆரணி சட்டமன்ற உறுப்பினர் சேவூர் ராமச்சந்திரன் திறந்து வைத்தார்.